ரவுண்ட் ரவுண்டு ரவுண்ட் அடிக்கணும். ஓகே, யார் ஓப்பன் பண்ணுவாங்க, யார் ஃபர்ஸ்ட் எடுக்கிற போட்டி. ஏய், ஓப்பன் பண்ணா இருக்கடா. ஏய் ஏய், அப்புறம் பண்ணக்கூடாது, சென்டரில் தான் இருக்கணும்.
டக்கு டக்குன்னு ஓபன் பண்ணுவாடா.
இருடா வர்றேன்.
டேய் டேய், பாத்துட்டு நீ சீட்டிங் பண்ற போங்கிட்டு.
இருடா தர. நீ தங்கிட்டு வாயேன்.
ஏய் இங்க இதுக்கெல்லாம் யாரா எது வேணுமோ எடுத்துக்கங்க.
நீங்கிட்டு வா. எட்டி உள்ள போ, உள்ள போ.
இருக்கணும். ஏய் இருடா, கையை தள்ளி தள்ளி தள்ளி. ஏய்
ஏய்.
ஏய், அடிச்சு.
சரி, ஏறா ஏறா, டக்குனு எடுத்து விடு.
ஏய் ஏய் ஏய், 1 2 3.
ஆ, சரி சரி, பைய பைய.
ஏய் பையன்.
சரி வா வா. அடுத்து அடுத்து. சரி, அவனை பிடிக்க. அவன் அப்படி தானே அவன்.
ஏய் சுனில் வாடா. அடுத்து வாடா. ஏய் இரு, ஏய் இரு, தள்ளி தள்ளி தள்ளி. 1 2 வாடா. 1 2 3.
ஆ. ஐயோ, அதுக்குள்ள பிசுக்கல விழுந்துச்சுடா.
வாடே வாடே. ஏய் சுனில் வாடா.
அவனை கூட்டி போகலாம். அவன் சும்மா அவன் அலுவலி பையன்.
1 2 3. 1 2 3. ஏய் தள்ள தள்ளுங்க.
பையன் ஸ்லோ ஸ்லோ ஸ்லோடா. ஆற வரப்படுத்தாத போட்டு ஆளு.
தள்ளுங்க.
ஓகே.
ஏய் நான் ஆரம்பி போட்டிட்டேன். 1 2 3. ஐயே, ஏய் அடுத்த கிஃப்ட் வாங்க.
ஏ, அவன் அழுதுகிட்டு இருக்கான். அவனுக்கு கூட்டி போமா அவனை.
ஏய் கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா. ஏய் அப்படியே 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 கிட்ட வா, கிட்ட வா. ஏய் கிட்ட வா. 1 1 2.
கம்மியா பரிசுல. இது வந்து சபரி எடுத்த பரிசு.
இது நீ ரித்திக் எடுத்த பரிசு.
எடுத்த பரிசுலாம் காமிங்க.
காப்பில பரவாயில்ல, அழியுச்சு ரெண்டு மூணு.
ஏ, நீ காமிடா காமி.
இது கம்மியா பரவாயில்லையே. ஐயா மச்சான். சாணி தானே சார், தெரியாம கையை விடுறாங்க.
நீ எடுத்த பரிசா காமி, பரிசு எங்க?
எல்லாம் கைய
நானே கையை விடாது.
அதுக்கு அது மாதிரி அவனுக்கு எதையும் விட்டு கொடுக்கவே என்ன வராது.
Okay okay. எங்க அவன்?
அஞ்சு பையன் போதும், அஞ்சு பையன் போதும்.
உடைப்புதுடா.
இங்க வாடா. விளக்கு விளக்கு கையில எடுத்துக்கிறா. விளக்கு மையாது இங்கிட்டு இருக்கிற விளக்கு மாதிரி ஆறு சட்டி உடைக்கணும் பலூன். நானும் ஓடிட்டு உண்டுப்பா. எல்லாரும் ரெண்டு போட்டிக்கு.
ஓகே கட்டே. ஓடுடா, புறா புறா. இங்கிட்டு வா, வெளியே வா.
இன்ஸ்டாகிராம்ல
டேய், ஏன் ரொட்டி கடை கீழே ஓ தள்ளி விடுற?
சரி போ, நீ விளையாடலாம்.
அது யாரு ரொட்டி கட்டு
கவர். ஏய், எல்லாம் வெளியே கோடி வெளியே போ. டேய், எல்லாம் வெளியே போ.
விளக்கமாத்த வச்சு யார் எத்தனை
நல்லா கட்டுறா.
ஏய் இரா, ஏய் இரா.
அங்க பாருங்க, அண்ணன் அடிக்கிறேன். அந்த மாதிரி நீ அடிக்க.
ஒன்று ரெண்டு சொல்லு.
ஏய் சாரி, சுத்தி நில்லுடா. வெளிய பலூன் தான் நில்லு.
கோட்டை விட்டு வெளியே போடா, அவுட்டு.
ஏய், இன்னும் நிமிஷம் ஐயா, லூஸ் ஐயா, போடல லூஸ் வாங்கடா.
அதான் வீடியோ
ஏய் சாரி, வெளியே நில்லு.
வீடியோல காமிக்கிறா தம்பி.
கவின் இங்க வா. பலூன் உள்ள எடுத்து போடு. கவின் வெளியே நில்லு. பலூன் இருந்தா வெளியே போடு.
கோட்டை விட்டு வெளியே போடா, அவுட்டு தம்பி.
ஏய் பலூன் வெளியே வந்தா எடுத்து உள்ள போடுடா. தலைவர் இங்க வாங்க, சுத்தி விட்டு உன்னை கொல்றேன் நீ. ஏய் ரெடியா?
இல்ல அண்ணா, என்ன?
பலூன் வெளியே வந்தா உள்ள எடுத்து போடுவேன்.
அல்ட்ரா டேய், என்ன வரல, வெளியே வரல. அல்ட்ரா அல்ட்ரா அல்ட்ரா.
ஓ, உடச்சான்டா உடச்சான்டா உடச்சிட்டான்டா.
டைம் முடிச்சாடா.
அட ஏன் நீ ஒரு விளக்க மாறு இந்த மாறுன்ட்டு.
கவுட்டி வெறுப்பு விளக்கம் வாங்கி கொடுத்துருவான். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் தான். ஏய், 5 நிமிஷம் ஆடுறா ஆடுறா.
ஏய், ஒரு நிமிஷம் போன டேய், எவ்வளவு நேரம் ஆகுதா?
அவனுக்கு தெரியும் தெரியும், அவன் பூக்கு பாக்குறான்டா.
தம்பி அடிச்சு விடுப்பா. ரெண்டு
முடிஞ்சு தம்பி, முடிஞ்சு. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாடுப்பா தம்பி.
ஏய் பலூன் வாங்கிட்டு வாடா.
ரெண்டு பால் தான் உடச்சிருக்கான் தம்பி இவன் போட்டியில.
நிதிஷ் ரெண்டு போட்டி இருப்பா. பலூன் பலூன் எங்க இப்ப எங்க? அவ்வளவுதான். போய் வாங்கிட்டு வா போடா. நான் போல. சாரி, வண்டி எடுத்து வெளில வா போடா.
நான் போய் வா.
வண்டி எடுத்துமா?
இப்ப யாரும் கட்டி விடுறியா?
நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஐயோ, அது அழுது அப்புறம்.
நல்லா இறுக்கி கட்டுங்க. என்ன அழுகுது, அப்புறம் நொட்டுது. அழுத உள்ளே கோட்டை விட்டு விரட்ட என்ன கோட்டை விட்டு.
நான் கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்தவா கிளம்புது. சிவா, உனக்கு மூணாவதா நான் வாங்கி தரேன், மூணாவது.
இப்ப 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 இனிமேல கட்டி விடுங்கடா ஒரு வாட்டி அவளை கட்டிட்டு.
அடுத்து அடுத்து நீங்க.
அந்த பிள்ளைக்கு அப்புறம் தான் சொல்லி.
எத்தனை சொல்லு?
நம்ம புள்ளியாரே கட்டு.
என்னடா பந்து எங்கிட்டு பலூன் எங்கிட்டு அடிக்கிறீங்க?
காத்து இங்கேயே வெளியாது. காத்து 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 கொண்டாடு.
அடுத்து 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 விளக்க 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 மாட்டாங்க உனக்கு. அட வாங்கி தரேம்மா, கமிட்டி தான் பொறுப்பு.
உன்னோட ஆயுதம்.
இரு இருக்க, நீ சொல்லி அடிக்கணும். எப்படி?
கமிட்டி தான் பொறுப்பு.
அடி குடி.
ஆ, அடி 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 போடு போ. ஐயா.
அதான் அதான்.
வாடா, போடு.
போடு. ஐயோ, அவன் தலையில அடிச்சான்.
அடிச்சுட்டே அடிச்சுட்டே.
ஏய், வெளிய போக விடுறா.
கத்தா மைய வேண்டாம், நீ வேற.
அதுக்கு எங்க மேற்க தெரிய போகுது இப்போ.
Come on, Tumi, Tumi, come on. ஏய், வா, வா, துமி.
ஏய்
துமி, வா, துமி. அவ்வளவுதான், போடு. ஐயோ,
ஏய், காத்து கம்மியா உடைய மாட்டேங்குது. காத்து கம்மியா
அது விளக்கமா தன்னா
அது இருக்க காத்துல எல்லாம் ஓடி போயிடுது.
டைம் பாருங்க.
ஒரு பல்லு போடணும். நிறைய போடணும்டா. இங்க எல்லாம் கொஞ்சோண்டு வாங்கிட்டு வந்து.
முடிஞ்சு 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 முடிஞ்சு. டைம் முடிஞ்சு.
ஒண்ணு கூட அடிக்கல.
இவ்வளவு.
ஏன் என்ன அடிக்கிற?
வா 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 வா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.